எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவு ஒன்று பார்க்க போகிறோம். உடப்புலேயே ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்த செல்வந்தர் தான் திரு அருள் நாகநாதன். அவர் இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு காரியம் ஒன்று பண்ணியிருக்காரு. உடப்பிலேயே ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு ஏழை செல்வனுக்கு தன்னுடைய சொந்த செலவிலிருந்து ஒரு முச்சக்கர வண்டி ஒன்று வாங்கி கொடுத்துருக்காரு. அது எவ்வளோ பெரிய மனசு யாருக்கு தான் வரும். சுமார் நாலரை லட்சம் பெறுமதியான இந்த முச்சக்கர வண்டியை அந்த பிரபு என்பவருக்கு அவர் வாங்கி கொடுத்துருக்காரு. அதை பற்றியான தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம்.
வாங்க தரணும்.
திறப்போன்னு இருக்கு, அதுக்குள்ள வச்சுக்கலாம்.
ஆ ரெண்டு ரைட். இதை பிரேக்கை பிடிச்சிட்டு விடுங்க.
கொடுத்தது கோடி நன்றி.
சரி சரி சரி, அது பிரச்சனை இல்லை.
நல்லா இருக்கு.
இல்லை, நான் ரொம்ப கஷ்டத்துக்கு வந்துடுவேன்.
ஐயா எல்லாருக்கும் வணக்கம். பெரிய ஒரு உதவி செஞ்சுருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு பொடி எனக்கு பெரிய ஒரு உதவி செஞ்சுருக்கீங்க. இந்த உதவி செய்கிறதுக்கு உங்களுக்கு பெரிய மனசு வந்திருக்கு. இது எப்படி உங்களுக்கு இந்த மாதிரி மனசு தோணுச்சு?
நான் ஒரு முறை அங்கேருந்து வாராப்புல இந்த தம்பி என்ன செய்யறாரு, கையால உருட்டிட்டு வாராப்புல ரெண்டு கையும் இப்படி உருட்டுறாரு. அப்பயே பார்த்தேன், இப்படி ஒரு வதை ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடாது, இதை எப்படியா என்னை நிறைவேற்றணும் மனசுல வச்சுக்கொண்டு இருந்தேன். அப்ப நான் யாழ்ப்பாணம் மங்கையில விசாரிச்சேன், சாமா சரியா கிடைக்கல. ஆனா இப்ப சிலாவை வந்து எனக்கு இந்த சாமா கை கிடைச்ச உடனே இந்த இந்த முடியை திடீர்னு எடுத்து இன்றைக்கு எடுத்து இன்றைக்கு நான் அவர்கிட்ட கொண்டு வந்து பாரம் கொடுத்தேன். அதை விட இவர் நான் தான் கடவுள் எனக்கு இந்த கொடுப்பனை கொடுக்க வச்சிருக்காரு, எனக்கு சந்தர்ப்பத்தை தந்தாரே, அதுதான் எனக்கு சந்தோஷம் ஒழிய கொடுக்குற சந்தோஷம் இல்லை. அந்த மனசை தந்து கடவுள் இதை செய்யணும்னு சொன்னா நான் செஞ்சிட்டேன். அதுதான் விதி. அது
ரொ ரொம்ப நன்றியா தம்பி. இந்த இந்த கலியுகத்தில் இவ்வளோ பெரிய விஷயம் உங்களுக்கு ஒரு நடந்திருக்கு. இதை நீங்கள் எப்படி உணர்றீங்க?
என்னோட ஊர் மக்கள் சொல்லப்போனால் பொதுவாக என் ஊர் மக்கள் என்னை கை என்னுடைய ஊர் மக்கள் ஒரு காலம் என்னை கைவிடையில, நான் கும்பிட்ட கடவுள்களையும் கைன்னு விடையில.
கொஞ்சம் பள்ளத்திக்காதீங்க.
அதுபோல் இந்த நான் இவர் என் அன்னையிலேருந்து இன்னும் வரைக்கும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு.
ஐயா
ஆனால் நான் கேட்டது சைக்கிள் தான், ஆனால் எனக்கு பைக்கே வாங்கி தந்துட்டாரு. அவர் நல்லா இருக்கணும், ஒரு குடும்பம்லாம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நன்றி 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 நன்றி. சரி சரி சரி. உங்களுக்கு இதுவும் இல்லாம மேல ஒரு தொழிலே நான் லொத்தர் தொழில் ஒன்று கழிச்சு வச்சிருக்கேன்.
என்ன வைக்கிற பெட்டியில் இருக்கும்.
அதையும் இவருக்கு நான் ஒழுங்கு பண்ணி கொடுத்தா ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் உழைக்கிற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் இவருக்கு கிடைக்கும். நான் ஏஜென்ட்டை கதைச்சிட்டேன். அப்போ அவர் ஓமாட்டு சொன்னார். அதனால உங்களுக்கு ரெண்டு மூணு நாளைக்குள்ள அந்த லொத்தர் விற்கிற மாதிரி ஜொப்பு எடுத்தாரு. ஒரு நாளைக்கு நீங்க இருநூறு வித்தா போதும், ஆயிரம் ரூபாய் காசு கிடைக்கும்.
உண்மையிலேயே ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு சொல்கிறாங்க. நான் இப்போ கண்டுட்டேன் அதை. பெரிய ஒரு உதவி செஞ்சிருக்கீங்க. உங்களோட மனசு போலேயே நீங்கள் நல்லா வாழ்வீங்க. ரொம்ப நன்றியா.
சரி, thanks sir.